வாரணாசிக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஷேர் ஷா சூரி என்னும் லோடி வம்சத்து அரசர் கிழக்கிந்தியாவில் முகலாய பேரரசை எதிர்த்த ஆப்கானியர்களின் தலைவராகவே உருவெடுத்தார். 1537 வங்கத்தின் மீது படையெடுத்த ஷேர்ஷா அதன் தலைநகர் கௌரையும் முற்றுகையிட்டார். அதே நேரத்தில் ஹுமாயூனும் தன்னுடைய சகோதரர்களான கம்ரன் மற்றும் கிந்தால் ஆகியோரோடு தற்காலிகமாக சமரசம் செய்து கொண்டு அவர்களையும் துணைக்கு அழைத்து கொண்டு மிதவைகள் மூலமாக யமுனையையும் கங்கையையும் கடந்து சென்றார். ஆனால் கௌரை நோக்கி முன்னேறுவதற்கு பதிலாக ஷெர்ஷாவினுடைய கோட்டையான சுனாரை கைப்பற்றும் முயற்சியிலே 6 மாதங்களை வீணடித்தார் ஹுமாயூன். இந்த தாமதம் ஷேர்ஷாவிற்கு கௌரை கைப்பற்றி அதன் கருவூலத்தை கொள்ளையடிக்கவும் வழிவகை செய்தது. அந்த செல்வத்தை கொண்டு வட இந்திய வரலாற்றில் உருவான மாபெரும் படைகளில் ஒன்றை ஷேர்ஷா திரட்டிக் கொண்டார். சுல்தானாக முடிசூட்டிக் கொள்ளும் நம்பிக்கையையும் பெற்ற அவர் தனக்கு ஷேர்ஷா என்றும் பட்டமளித்துக் கொண்டார்.